Hi student, welcome to இனிக்கும் கணக்கு. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நாற்கரம் எப்படி வரைகிறதுன்னு பார்க்க போகிறோம். அதில் ஐந்தாவது டைப்பாக ரெண்டு பக்கங்கள் மற்றும் மூன்று கோணங்கள் கொடுத்திருந்தால் எப்படி நாற்கரம் வரைகிறதுன்னு பார்க்க போகிறோம். பயிற்சி அஞ்சு புள்ளி நாலில் ஒரு கணக்கை நான் எழுதியிருக்கிறேன். நாற்கரம் agri A G is equal to four point five centimeter and G R is equal to three point eight centimeter, angle A equal to sixty degree, angle G equal to one ten degree மற்றும் angle R equal to ninety degree. இப்போ நம்ம தீர்வு எழுதிக்கலாம். தீர்வு தீர்வில் முதல்ல தரவு எழுதிக்கிறோம். கொடுக்கப்பட்டது A G is equal to four point five centimeter, then G R is equal to three point eight centimeter, mm, angle A is equal to sixty degree, angle G is equal to one ten degree, angle R is equal to ninety degree. சரியா? இப்போது இந்த மெஷர்மெண்ட்ஸுக்கு இங்கே வந்து இது ஏஜி ஒன்று, ஏஜி இது வந்து பக்கம், ஜிஆர் இதுவும் பக்கம். இதெல்லாம் ஆங்கிள்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எப்படி நம்ம உதவி படம் வரைகிறது அப்படின்னு பார்ப்போம். உதவி படம் முதல்ல ஒரு ரஃப்பாக வந்து ஒரு ஐடியா பண்ணிப்போம். இப்போது நம்ம கெஸ் பண்ணலாம். இப்போ வந்து ஏஜி வந்து இப்படி இருக்குன்னு வச்சுங்களேன், நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டருக்கு இருக்குன்னு வச்சுங்களேன். இதில் வந்து இது ஏ, இது ஜி. இங்கே வந்து ஜியில் வந்து one ten degree, one ten டிகிரினா இப்படி போகும் இல்லையா? இதில் இது வந்து ஒன் டென். இங்கே வந்து என்ன ஜிஆர் வந்து மூணு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் இப்படி ஒரு வரும் இல்லையா? அந்த இடத்துல ஆர் வந்து நமக்கு கிடச்சிரும். அப்புறம் வந்து ஆறுலேருந்து நைன்ட்டி டிகிரிக்கு போட சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? செங்குத்தாக போடும், நைன்ட்டி டிகிரி புடி போகும். அடுத்து ஏவுலேருந்து சிக்ஸ்டி டிகிரிக்கு வருவாங்க. அப்போ படம் இப்படி கிடைக்கும் இல்லையா? இந்த நம்ம வந்து உதவி படமாக நம்ம போட்டுக்கலாம். இப்படி போட்டோம், சும்மா போட்டு அடுத்தது இங்கேருந்து ஒரு நல்லாவே இது ஓகே. இது ஒரு நமக்கு ஒரு உதவி படம். நம்ம இப்போ ஒரு கெஸ் பண்ணி பார்த்ததுனால போட்டுக்கிட்டோம். இங்கே வந்து இல்லைன்னா சாதாரணமாக உங்கள் நாற்கர மாதிரியே போட்டுக்கிட்டு நீங்கள் போட்டுக்கலாம். ஏ இது ஜி ஆர் இது ஐ.
இப்போ வந்து இது எவ்வளோ? சிக்ஸ்டி டிகிரி, இது வந்து ஒன் டென் டிகிரி, இங்கே வந்து நைன்ட்டி டிகிரி. சரிங்களா? இது வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர், இது வந்து த்ரீ பாயிண்ட் எயிட் சென்டிமீட்டர். இதை நம்ம அளந்து எழுதணும். சரியா? ஓகே, எப்படி படம் போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டருக்கு ஒரு லைன் போட்டோம். லைன் செக்மெண்ட் இது வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர். சரியா? சரி, அடுத்தது வந்து அடுத்தது வந்து ஜியில் வந்து ஒன் டென் எடுத்துக்கலாம். ஜியில் வச்சுட்டு ஒன் டென் இந்த பக்கம் ஜிக்கும் லெஃப்ட் சைடு ஏ இருக்கிறதுனால லெஃப்ட் சைடில் நம்ம ஒன் டென் எடுக்கணும் இல்லையா? இங்கே வந்து எண்பது தொண்ணூறு நூறு இங்கே வருது. இப்போ இதை ஜாயின் பண்ணிக்கலாம். எக்ஸ் ஜிஎக்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஜிஆர் வந்து த்ரீ பாயிண்ட் எயிட் சென்டிமீட்டருக்கு எடுக்கணும் இல்லையா? அதை வந்து நம்ம திரும்ப ஒரு காம்பஸில் எடுத்து ஒரு வில் வெட்டி கண்டுபிடிச்சிக்கலாம். த்ரீ பாயிண்ட் எயிட்டு சரிங்களா? இங்கே இருக்குது. சரியா? இதுதான் ஆர், இது த்ரீ பாயிண்ட் எயிட் சென்டிமீட்டர்.
சரி, இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா, ஏவுலேருந்து சிக்ஸ்டி டிகிரிக்கு ஒரு லைன் போட போகிறோம். ஏவில் கரெக்டாக எப்பயுமே நம்ம சொல்கிற மாதிரி இந்த பாயிண்ட்டு இங்கே இருக்கணும், இந்த லைன் இந்த லைனில் பொருந்தணும். அடுத்தது ஏ வந்து இங்கே இருக்கு இல்லையா, இதுக்கு ரைட் சைடில் ஜி இருக்கிறதுனால நம்ம இங்கேருந்து அளவை எடுக்கணும். அப்போ இங்கேருந்து ஜீரோ டென் அப்படின்னு வந்தாக்கா சிக்ஸ்டி இங்கே வருது. இதையும் ஏவையும் இந்த பாயிண்ட்டையும் நம்ம ஜாயின் பண்ணுறோம். இது வந்து ஒய் அப்படின்னு வச்சுப்போம். இப்போ வந்து ஐ கண்டுபிடிக்கிறதுக்கு திரும்ப ஆர்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா நைன்ட்டி டிகிரி சொல்லியிருக்காங்க இல்லையா, இதுதான் ஆர். இதில் வைக்கணும். இப்படி நம்ம அந்த ஆர் புள்ளியை கரெக்டாக இதில் வச்சுட்டு இந்த லைனில் பொருந்துகிற மாதிரி வச்சுப்போம். வச்சாச்சா? இப்போ வந்து நைன்ட்டி டிகிரி இங்கேருந்து வரக்கூடாது, இங்கேருந்து போகணும். ஏன்னா ஆறுக்கும் இங்கே வந்து இந்த சைடு லெஃப்ட் சைடு தான் ஜி இருக்குது, அதனால் இங்கே நைன்ட்டி டிகிரி இங்கே வைக்கணும். சரியா? இப்போது இந்த ஆரையும் இந்த பாயிண்ட்டையும் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இதை ஜெட்னு போட்டுக்கோங்க. சரியா? இப்போ இங்கே தான் ரெண்டும் மீட் பண்ணுற இந்த ஆரோ மார்க்கு ரெண்டும் மீட் பண்ணுற இடம்தான் அக்ரி ஐ. சரியா? இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா இதை அளந்து எழுதணும். இந்த டிஸ்டன்ஸ் தெரியாது இல்லையா நமக்கு, அதை அளந்து எழுதணும். எவ்வளோ வருது? Five point five. இது எவ்வளோ வருது? Five point five centimetre. இதே மாதிரி இதை அளந்து எழுதணும். இந்த அளக்கும்போது பாருங்கள் த்ரீ பாயிண்ட் த்ரீ சென்டிமீட்டர். ஓகேவா? சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா எதையாவது வந்து டயக்னல் ஒன்று வரைஞ்சிக்கிட்டு நம்ம செய்யலாம். இது கூட வரைஞ்சிக்கலாம். ஏஆர் ஒரு டயக்னல், இதனுடைய அளவு வந்து செவன் சென்டிமீட்டர், ஏழு சென்டிமீட்டர். சரியா? இப்போ நம்ம ஹைட்டு கண்டுபிடிக்கலாம். ரெண்டு முக்கோணத்துக்கும் ஹைட் கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், எப்படி வச்சுப்போம், ஈஸியாக வச்சுக்கலாம். இப்போது அளந்துக்கலாம். இதை ரெண்டு புள்ளி ரெண்டுக்கு அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு மூணு வச்சுக்கலாம். ரெண்டு புள்ளி மூணு சென்டிமீட்டர் சென்டிமீட்டர். ஓகே, இப்போ இந்த பக்கத்தை அளக்கலாம். எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா ரெண்டு புள்ளி ஆறு சென்டிமீட்டர். ஓகேவா? வரைஞ்சாச்சு. அடுத்தது எல்லாமே வரைஞ்சாச்சு, அளந்து எழுதிட்டோம் நம்ம. இங்கே ஆங்கிள் இங்கே வந்து நான் போடலை. இங்கே வந்து என்னது சிக்ஸ்டி டிகிரி டோட்டலாகவே சிக்ஸ்டி சரி சிக்ஸ்டி டிகிரி, இங்கே வந்து நைன்ட்டி டிகிரி. சரியா? ஓகே, இங்கே வந்து ஸ்டெப்ஸ் எழுதிக்கிறோம். ஸ்டெப்ஸ் எழுதணும். அடுத்தது நம்ம கால்குலேஷன் போட போகிறோம்.
கால்குலேஷன், பரப்பளவு கணக்கிடுதல், ஏரியா கால்குலேஷன். இப்போ வந்து நம்ம என்ன நாற்கரம் அக்ரி என்ற நாற்கரத்தின் அக்ரி நாற்கரத்தின் பரப்பளவு is equal to formula எழுதிக்க half into D into H one plus H two சதுர அலகுகள். சரியா? இப்போ வந்து டி என்ன? ஏழு centimetre. H one equal to எது வேணாலும் இதை வந்து நம்ம ஹெச் ரெண்டு புள்ளி அஞ்சு ஆறு சென்டிமீட்டர், இதை ஹெச் ஒன்னு வச்சுக்கலாம். அடுத்தது ஹெச் டூன்னு வச்சுக்கலாம், ரெண்டு புள்ளி மூணு சென்டிமீட்டர். இப்போ இதை வந்து இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுவோம். ஹாஃப் இன்ட்டு டிக்கு வந்து ஏழு சென்டிமீட்டர் இன்ட்டு ரெண்டு புள்ளி ஆறு ப்ளஸ் ரெண்டு புள்ளி மூணு. இது கூட்டினாக்கா என்ன வரும்? ஒன்பது ஹாஃப் இன்ட்டு செவன் இன்ட்டு வந்து நைன் வருது, ரெண்டு ரெண்டும் நாலு, நாலு புள்ளி ஒன்பது. இப்போ நம்ம இதை வந்து அடித்து போடலாம். ஓ ரெண்டு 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 ஆறு, மீதி ஒன்று, ஒன்றோட ஜீரோ சேர்த்தா புள்ளி வச்சுக்கிட்டு ஜீரோ சேர்த்துட்டு ஐ ரெண்டு பத்து. இப்போ நம்ம மூணு புள்ளி அஞ்சையும் நாலு புள்ளி ஒம்போதையும் பெருக்க போகிறோம். மூணு புள்ளி அஞ்சு இன்ட்டு நாலு புள்ளி ஒம்பது, ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு அஞ்சு மீதி நாலு, ஒம்பத்தி மூணு இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு நாலும் முப்பத்தி ஒன்று, நாலஞ்சு இருபதுக்கு சைபர் மீதி ரெண்டு, நாமும் பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டும் பதினாலு, அஞ்சு ஒன்று ஏழு ஒன்று. இங்கே ஒரு இலக்கம், இங்கே ஒரு இலக்கம், ரெண்டு இலக்கம் தள்ளி புள்ளி வைக்கணும். இப்போ is equal to பதினேழு புள்ளி ஒன்று அஞ்சு சதுர சென்டிமீட்டர் அக்ரி நாற்கரத்தின் பரப்பளவு. ஏ. Okay, bye.